எதுவும் இல்லையே. அங்க என்ன பாத்துட்டு இருக்க? எனக்கு எதுவுமே தெரியல.
எனக்கு பிடிச்சது என் பார்வைக்கு தெரியுது.
அது என்னன்னு சொல்லு, நானும் பாக்குறேன்.
நிச்சயமா உன்னால பார்க்க முடியாது.
இருட்டுல தான் பாக்கணுமா?
எனக்கு அதான் பிடிக்கும்.
எதுக்காக?
அப்பதான் என்னால பார்க்க முடியும்.
ஓ, நட்சத்திரம், சந்திரன், நில ஒளி, பியூட்டிஃபுல் சீனரி, இதெல்லாம் பாக்குறதுக்கு அழகா இருக்கு. I do like it.
இங்க எதுக்கு வந்த?
I want a friendship Vishal.
ம்,
You too?
ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமா?
சொன்னா ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ஒருத்தர் ஃபாலோ பண்றது அடிமைத்தனம், அட்வான்ஸா இருக்கிறது ஹீரோயிசம், தோள் மேல கை போட்டு பழகிறது ஃப்ரெண்ட்ஷிப். Good night.
அது என்ன?
ம், ரியல் ஃப்ரெண்ட்.
ஓ, ஓகே.
ஏய் சுகாசினி, கொஞ்சம் நில்லுடி, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போலாம்.
இப்படி எல்லா விஷயத்துலயும் ரிலாக்ஸா இருந்தா அப்புறம் லைஃப்ல சக்சஸே பார்க்க முடியாது.
பாக்குறேன் பாக்குறேன்.
எது சக்சஸா?
ஆஹா, உன் மனசுல ஸ்டார்ட் ஆன லவ்.
யாரு சொல்ற?
விஷால,
ஏன் அப்படி சொல்ற?
நம்ம புறப்பட்டது வந்து உன்னை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன்.
Sorry, just I like him.
Like லவ்வா மாற வாய்ப்பு இருக்கே.
ஃபியூச்சர்ல it's maybe, ஆனா சொல்ல முடியாது. லைஃப் பார்ட்னர் விஷயத்துல எனக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. Personality, dignity, self confidence, humanity, culture.
அம்மா தாய் போதும், அந்த ஸ்ரீராம கூட உன் லிஸ்டுக்கு பொருத்தமா இருக்க மாட்டாரு.
அப்புறம் மேரேஜ்னா விளையாட்டா? இஷ்டம் வேற, காதல் வேற. காதலிக்கிறதுக்கு கேரக்டர் ரொம்ப முக்கியம். டிசைட் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது.
உனக்கு தெரியாமலே விஷால விரும்புறியா என்னமோ?
தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பழகுறேன். என் லிஸ்ட்ல முதல்ல ரெண்டு விஷயம் ஓகே, மத்ததெல்லாம் போக போக தான் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே முடிவு பண்ண முடியும். Come on.
என்னடி தனியா நின்னு யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சுஹாசினி விஷால லவ் பண்றாளோன்னு ஒரு டவுட்.
உனக்கு எல்லாமே டவுட் தான். லைலாவை மஜ்னு லவ் பண்ணானா, தேவதாச பார்வதி லவ் பண்ணாளா, சுரேஷ் ரீனாவை லவ் பண்றானா, இப்படி எப்பவுமே மத்தவங்கள பத்தி யோசிக்கிறியே, உன்னை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா?
என்ன சொல்ற நீ?
ஜெகன் உன்னை லவ் பண்றான், அந்த விஷயம் அது உனக்கு தெரியுமா?
மத்தவங்க காதலோட சக்சஸ்க்காக நீ எப்படி ஃபீல் பண்றியோ அதை விட அதிகமாவே உன்னை பத்தி ஜெகன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
காதல்ங்கிறது என்னன்னு தெரியுமா? ஒரு நொடியில பிறந்து அது நமக்குள்ள ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்துகிட்டு இருக்கும். ஏய், என்னடா இவன் எப்பவுமே ஜாலியா பேசுறவன் இன்னைக்கு தத்துவமா பேசிட்டு இருக்கானேன்னு பாக்குறியா? நீ சந்தோஷமா இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஒரு விஷயம் தெரியுமா? காதல்ங்கிறது இதே மாதிரி, அது நமக்கே தெரியாம நமக்காகவே துடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமாண்டி, ஜெகன் கிட்ட நாங்க எதை பத்தி பேசினாலும் அவன் உன்னை பத்தியே தான் பேசுறான்.
உன்னை பத்தின ஞாபகங்கள் தான் அவன் மனசு பூரா சுமந்துகிட்டு இருக்கான்.
நீ மட்டும் தான் அவனோட உலகம்னு நம்பிட்டு இருக்கான்.
ம், இதுக்கு மேல எங்களால எதுவும் சொல்ல முடியாதுப்பா.
இதுக்கு மேல எங்களால எதுவும் சொல்ல முடியாதுப்பா.
ஹாய் ஜெகன், கமான்.
ஆ, ஸ்ரீஜா கிட்ட எல்லாம் சொல்லிட்டியா?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப I love you சொல்றா.
அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன் மச்சான்.
ஆல்ரெடி நானும் அது கேட்டுட்டேன்.
ஆஹா, அப்படின்னா இவ்வளவு நேரம் உங்க போதைக்கு நாங்க ஊறுகாய் ஆயிட்டோமா?
அப்பாடா, ஒரு லவ் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ உங்க இஷ்டம் போல உங்க காதல வளர்த்துக்கங்க.
ஏய், புரிஞ்சுக்கோடி, வா போலாம்.
ஏய், அது மீன் இல்ல, எறா.
என்னடி இங்க வந்து நின்னுட்ட? அங்க எல்லாரும் உனக்காக வெயிட்டிங். ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணணும், போலாம் வா.
நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்டி.
அப்புறம் என்ன, இந்த மேட்டர் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடு, நாங்க ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஆ, எல்லாருக்கும் அப்புறமா சொல்றேன், முதல்ல உன்கிட்ட மட்டும்தான்.
என்னடி இன்னைக்கு ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆமா, ஆனா கொஞ்சம் டென்ஷனாவும் இருக்கு.
ரெண்டும் ஒரே நேரத்துலயா? ஏதாவது சம்திங் சம்திங்?
அன்னைக்கு விஷால லவ் பண்றியான்னு கேட்டேன்ல, இப்ப ஃபிக்ஸ் ஆயிட்டேன். I love him so so much. ஒரு பர்சனை பிடிக்கிறதுக்கு பர்சனாலிட்டி இன்டெலிஜென்ட் போதும். அந்த இஷ்டம் காதலா மாறுறதுக்கு இன்னும் கூட குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொன்னல. இந்த ஜேர்னில அவனோட ஹியூமனிட்டி, கல்ச்சர் ரெண்டுத்தையும் பார்த்தேன். அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். My would be Vishal. இந்த மேட்ரு விஷாலுக்கு சொல்றதுக்கு முன்னாடி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இதை பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்ன?
No Suhasini, நீ டைரக்டா சொல்ல போறேன்னு சொல்றதுதான் எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலையா? இதுல தப்பு என்ன இருக்கு?
லவ் பண்ணது நீதான், அவன் கிடையாது. அட்லீஸ்ட் அவன் மூடு என்னன்னு தெரிஞ்சுக்காம பிளைண்டா உன் லவ் சொல்ல போறியா?
பின்ன எப்படி?
லவ் லவ்லியா டீல் பண்ணணும் சுஹாசினி. பொதுவா காதல் ரொம்ப சென்சிட்டிவானது. அதை விட விஷால் ரொம்ப சென்சிட்டிவானவன். அதனால இந்த மேட்ரை நானே டீல் பண்றேன்.
நீயா மீடியேஷனா? Time waste.
விருப்பப்பட்ட விஷால விரும்புறதுக்கு டைம் எடுத்துக்கிட்ட நீ இப்போ விஷால் உன்னை விரும்புறானா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்க மாட்டியா? உனக்கு அவசியம் இல்லாம போலாம், ஆனா எனக்கு அவசியம். ஆமாண்டி, உன் லவ்வை முதல் முதல்ல என்கிட்ட தானே சொன்ன. அதனால உன் லவ்வை சக்சஸ் ஆக்க வேண்டிய பொறுப்பு சென்டிமெண்டா எனக்கு இருக்குடி. அதனால தான் சொல்றேன், விஷால் கிட்ட நானே பேசிக்கிறேன். Trust me.
Really? Thank you so much. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay Vishal,
Come in. என்ன எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? எல்லாம் எங்க போப் போறோம்?
போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேட்கணுமா சொல்லணுமா?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரி, என்னன்னு சொல்லு.
காதலை பத்தி உன் அபிப்பிராயம் என்ன?
தமிழ்ல மூணு எழுத்து, இங்கிலீஷ்ல நாலு எழுத்து, அவ்வளவுதான்.
திறமையா பேசுறேன்னு நினைப்பா?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லு.
காதல்ங்கிறது ரொம்ப அற்புதமான கனவு. கனவுல கூட கனவு அழகாதான் இருக்கும். கண்ணை திறந்தாதான் உண்மை என்னன்னு புரியும். கனவு நிஜமானா லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்ல?
ம், எனக்கு எதுவும் தெரியல.
Be serious Vishal. நம்மளை பத்தியே கனவு காண்றவங்க, நம்மளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறவங்க, நமக்காக வாழ்றவங்களும் சில பேர் இருக்காங்கல்ல, அது உனக்கு தெரியும்ல?
அதையும் என்கிட்ட சொல்ற?
இந்த மேட்டர் உனக்கு சம்மந்தப்பட்டனாலதான்.
இப்ப நீ யாரை பத்தி சொல்லிட்டு இருக்க?
சுஹாசினி அவ சீரியஸா உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கா விஷால். அந்த விஷயத்தை இப்பதான் என்கிட்ட சொன்னா. நீ என்னப்பா சொல்ற?
இதுதான் என்னோட முடிவு, புரிஞ்சுதா?
விஷால், மறுபடியும் நல்லா யோசிச்சு பாரு.
என் மனசுல உள்ளது ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப். ஸ்நேகம் நதி மாதிரி, அதுல நாத்து நட முடியாது. இதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, அப்புறம் உன் ஃப்ரெண்டுக்கு எடுத்து சொல்லு.
Vishal கிட்ட சொன்னியா? என்ன சொன்னா? என் லவ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டானா? சொல்லு ஸ்ரீஜா, டென்ஷன் பண்ணாத. எஸ்ன்னு சொன்னானா? நோன்னு சொல்லிட்டானா? பின்ன என்னதான் சொன்னா? என்னடா இது ரோபோ மாதிரி ஹெட் நாடிங்? அட்லீஸ்ட் என்ன அவனுக்கு பிடிச்சிருக்கா இல்ல இல்லையா? அதாவது சொன்னானா?
Don't excite. அவன் எதுவுமே சொல்லலப்பா. பட் உன் மேல விருப்பம் மட்டும்தான் இருக்கு சுஹாசினி. பட் அவன் டிஃப்ரெண்ட்டான ஃபெலோடி. அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பேச மாட்டான்.
அப்போ என் proposal?
Take some time.
Thank God. Sreeja, love பண்றது ரெண்டு உடல் கிடையாது, ரெண்டு மனசு. காதல் ஒண்ணு விளையாட்டு கிடையாது, அது ஒரு தவம். என் லைஃப் விஷால் கூட தான் சாதிச்சு காட்டுறேன். Don't worry, wait and see.
Hi.
எப்படி வந்த?
என் மனசு உன்னை பார்க்காம தவிக்குது.
எதுக்கு வந்த?
நீ தானே ஸ்ரீஜா கிட்ட சொல்லி அனுப்பிச்ச, அதுக்காக தான் வந்தேன். காதலிக்கிறது நாம ரெண்டு பேரும், நடுவில் அவ எதுக்கு?
என்னது மேலெல்லாம் வரும் வராது. Please.
நீ தானே பண்ண சொன்ன, அதான் லவ் பண்ணலான்னு வந்தேன். இப்போ உன் இதயமும் என் ஆசையும் ஒன்று சேரப்போகுது. Okay, I love you.
Thanks Vishal, I too love you. Hmm oh.